வாழ்த்துக்கள். நான் இப்போ உங்க முன்னாடி சமூக ஊடகங்கள் மாணவர்களுக்கு மத்தியில ஏற்படுத்தக்கூடிய சிக்கல்களை பத்தி பேச போறேன். இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம சோசியல் மீடியா சமூக ஊடகங்களை எடுத்துக்கிட்டா அதில் எத்தனை பேர் நல்ல விஷயங்களை பார்க்குறாங்க, எத்தனை பேர் நல்ல விஷயங்களை பார்க்கல அப்படிங்கிறத நம்ம முதல்ல எப்படி பிரிக்கிறோம்? அதாவது ஒரு மாணவன் ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு செல்லக்கூடிய விஷயங்கள் நல்லதா இருக்கு அல்லது அதை அவன் பார்க்கக்கூடியது நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத அவனுக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல யார் இருக்கா, அது யாருக்குமே தெரியல. அங்க ஒரு முட்டுக்கட்டை இருக்கு. இப்போ குழந்தைகள் இருக்கட்டும், நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம அப்பா அம்மா நம்மளை வளர்த்தது நிலாவை பார்த்து சோறு ஊட்டி வளர்த்தாங்க. இன்னைக்கு ஃபோனில் அந்த புள்ள என்ன செய்யுது, ரைம்ஸ் பார்த்து தான் வளருது. அப்போ ஆரம்பமே அங்கிருந்தா வளருது அப்படிங்கும்போது அதோடைய ஒத்த வாழ்க்கையுமே சோசியல் மீடியாவா இருக்கு. அந்த சோசியல் மீடியாவில் அந்த அல்காரிதம் அதுக்கு கொடுக்கறது முழுக்க முழுக்க நன்மையா இருக்கா அல்லது நன்மையா இல்லாத பட்சத்துல அந்த இடத்துல இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை பார்க்கணும், இதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்க, அதையும் நாம சிந்திக்கணும். உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்காவை நம்ம எடுத்துக்கலாம். வளர்ந்து வரும் மாக மாகாணம் நம்ம பேசிட்டு இருக்கோம். அங்க இதே மாதிரிதான் ஒரு சின்ன குழந்தை ஆறு வயசுல யூடியூப்ல வரா. அவ வந்து ஒரு ஃபேம் ஆகுறா. ஒரு கட்டத்து மேல அவளுக்கு செல் பொருளாதாரம் பெருகுது, நிறைய காசு சம்பாதிக்கிறா, படிப்புல இருந்து அவ அப்படி விலகுறா. இதனுடைய உச்சம் எங்க, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவளுக்கு அந்த சோசியல் மீடியா கைவிடுது. அவ அந்த பணத்துக்காக வேண்டி எதை செஞ்சாலோ அதை விட்டுட்டு சொல்ல முடியாத ஒரு துறையில போய் அவ இருக்கிறா. இதுக்கான காரணம் என்ன? இந்த சூழ்நிலைக்கு அந்த பொண்ணை தள்ளினது யாரு? ஒரு சோசியல் மீடியா தான். அப்போ சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், சமூகத்துல நாம எந்த அளவுக்கு ஒரு பிள்ளைய, அதாவது ஒரு மாணவனை நம்ம எந்த அளவு ஊக்குவிக்கிறோம். இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய கேட்டகரியிலே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ஊடகம் அப்படிங்கிறது என்னது? ஒரு செய்தியை பரப்புறது, ஒரு தகவலை தெரியப்படுத்துறது. இன்னைக்கு அதை தாண்டி எத்தனையோ விஷயங்கள் சோசியல் மீடியால இருக்கு. எத்தனையோ சிக்கல்கள் சிக்கல்களை பத்தி பேசுறாங்க. அந்த சிக்கல்கள் அதோடைய முடிவு எங்க போய் இருக்குது? ஒரு பாரதூரமான விளைவுகளை போய் இருக்கு. அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஆனா எல்லாருமே தங்களுடைய கருத்துக்கு ஒண்ணு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு சின்ன பையன் ஏதோ ஒரு தவறு செய்யறானா, அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அதை செய்யறது யார் இருக்காங்க, எதையுமே யோசிக்காம இவனா இவன் இப்படிதான், இவன் இப்படி செய்யக்கூடாது, இல்ல இவன் அவனை பத்தி எந்த அளவுக்கு நம்மளால அவனை எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அவனால அவனுடைய மனசை நம்ம கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த அளவு நம்ம என்ன செய்யறோம், அவனை கஷ்டப்படுத்துறோம். இதுக்கான காரணம் என்ன? நாம சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக சமூகமா நம்ம ஒரு பொறுப்புணர்வு எடுத்துக்காம இருக்கிறது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ சூழ்நிலையில, இப்படி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல இந்த சோசியல் மீடியா அப்படிங்கிறது கண்டிப்பா எப்படிதான் இருக்கு, பாதிப்பா தான் இருக்கு. அது அந்த மனிதர்களுக்கும் மாணவர்களுக்கும் வீழ்ச்சியை தான் கொடுக்குது. ஆதலால் இப்போ இருக்கக்கூடியது நல்லது கெட்டது அப்படிங்கிறத தவிர்த்து இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியால நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய வீழ்ச்சிக்கு தான் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நன்றி.